Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாயில இருந்து ஐ டென் பார்க்க போகிறோம். ஸோ இதோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வரக்கூடிய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டுருங்க. அப்போ தான் நான் அடுத்து போகிற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். ஸோ இன்னைக்கு மகிழ் கார்ஸ்லேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டென்னு. காரோட நாலு வீல் கண்டிஷனையும் காரோட அவுட்டர் பாடி லுக் எல்லாத்தையும் அப்படியே லைவாக பாருங்க. என்னடா வீடியோ லென்த்தாக போகுதே நினைக்காதீங்க. நம்ம ஒரு வண்டி போட்டாலும் கரெக்டாக போடணும், ஒரு வண்டி போட்டாலும் நியாயமாக போடணும். அந்த வண்டியில் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தெரியணும். ஏன்னா நீங்கள் தூரத்துலேருந்து வர்றீங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியராக நம்ம வண்டியோட எல்லாத்தையுமே காட்டணும். இந்த வண்டியில் மேஜரான ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் கிடையாது. உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட்டு. இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா என்னன்ற சொல்கிறேன் இருங்க. இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு உங்களுக்கு லைவ்ல தான் இருக்கு. சரிங்களா? Hyundai i ten petrol variant. சரிங்களா? காரோட இன்டீரியர் எப்படி இருக்குன்ற பாருங்க. இன்டீரியர் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். காரோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. காரோட இன்டீரியருக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கோம். வண்டி எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லலாம்னா சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாதுங்க. வண்டியோட டேஷ்போர்ட்லாம் பாருங்களேன். ஏய் ரெண்டாயிரத்தி பதிமூணா இல்லை ரெண்டாயிரத்தி இருபதா இருபத்தி ரெண்டானே தெரியல, அந்த அளவுக்கு நீட்டா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஓனரா இருந்தாலும் வண்டியோட க்ளோ பாக்ஸ் பாருங்க. வண்டியோட நாலு உங்களுக்கு நாலு இதுவுமே பார்த்தீங்கன்னா ஏசி வந்துடும். ஏசி பார்த்தீங்கன்னா ஃபுல் கூலிங்ல இருக்கு. உங்களுக்கு செட்டு போட்டிருக்காங்க. செட்டு பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. க்ளோ பாக்ஸ் பார்த்துருப்பீங்க. வண்டியோட ஸ்டேரிங் கவர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுல ஒரே ஒரு டிராப் பேக் அப்படின்னா என்னன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ மட்டும்தான் பவர் விண்டோ வரும். பின்னாடி இருக்க ரெண்டு விண்டோ பார்த்தீங்கன்னா உருளை தான் வரும். நீங்க கையில சுத்துற மாதிரி தான் இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வரும். இதுல ஹைலைட் என்னன்னா கியர் நாப் வந்து இந்த இடத்துல இருக்கும். இங்க பாருங்க, எல்லா வண்டியிலும் கியர் நாப் இங்கே இருக்கும். ஆனா இந்த வண்டியில மட்டும் கியர் நாப் இங்க இருக்கும். ஓட்டுறது கஷ்டம் இருக்காது. கையை பின்னாடி கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதே மாதிரி ரெண்டு கப் ஹோல்டர் பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்த இடத்துல சில்லற காசு இதெல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்கு. இந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்டோரேஜ் பேஜ். இடையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல டுவெல் வோல்ட் சார்ஜிங் அடாப்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா வந்துருது. இங்க ஒன்று பார்த்தீங்கன்னா வந்துருது. அதுவும் இல்லாமல் இங்கனக்குள்ள ஒன்று ஒன்று உங்களுக்கு மொத்தம் ரெண்டு அடாப்டர் வந்துருது இதுல. சரிங்களா? ஏசி நான் வண்டியா சொன்னா ஃபுல் கூலிங்ல இருக்கு. வண்டியோட லைவா எவ்வளவு ஓடி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. எவ்வளவு ஓடி இருக்குன்றதை நீங்களே பாருங்க. ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி டிரைவனே ஆயிருக்கு. இப்ப காரோட ரியர்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பின்னாடி போய் உட்காந்து பார்ப்போம்.
வண்டியோட இன்டீரியர் தாங்க ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. இந்த வண்டியில வந்து இன்டீரியர் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே எந்த மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க. அப்படியே லெதர்ல தான் போட்டிருக்காங்க. சீட் கவர்ஸ்லாம் நீட் அண்ட் கிளீனாக தான் பார்த்தீங்கன்னா இருக்கு. உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் அடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு மேட்டும் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ வண்டி மேலே அப்பல்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. டோர் பேல எந்த ஒரு உடசல் கிடையாது, எந்த ஒரு அதிர்வு கிடையாது, நல்லா இருக்கு. எந்த ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி, நோ ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. காரோட டிக்கி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பின்னாடி போய் பார்ப்போம். டிக்கி பாருங்க. ஸோ வண்டியை பார்த்தீங்கன்னா லைவாக பார்த்துருப்பீங்க. இன்னும் உங்களுக்கு இன்ஜின் ரூம் மட்டும் காட்டல, இன்ஜின் ரூம் காட்டுறேன். வண்டியோட இன்ஜின் ரூம் நீங்க லைவாக பாருங்க, அப்படியே புதுசு மாதிரி இருக்குங்க. வண்டியோட சவுண்டை பார்த்தீங்கன்னா கேளுங்க. ஏங்க சவுண்டே இல்லைங்க. டீசல் இது பெட்ரோல் வண்டியோ பெட்ரோல் வண்டியோட இன்ஜின் சவுண்டு உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ உங்களுக்கு இந்த வண்டியில சவுண்டே பார்த்தீங்கன்னா இல்லை. ஐ டென்னு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கரண்ட்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்மளோட மயில் காசுல கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேர்ல வாங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூப்பிட்டு செக் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்தா மட்டும் எடுத்துட்டு போங்க. அடுத்தது நம்மளோட சேனல் பேரை சொல்லுங்க. நம்மளோட சேனல் பேரை பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த வண்டியில ரெண்டு தொண்ணூறுல இருந்து ஒரு சின்ன நெகோசியபிள் இல்ல பெரிய நெகோசியபிளா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஸோ வண்டியை பத்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ இவங்களை நான் எப்படி ப்ரோ கான்டாக்ட் பண்றது, இவங்களோட அட்ரஸ் எங்கன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ல கீழே இவங்களோட அட்ரஸ் கொடுத்துருக்கேன். திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸ்னு போட்டாலே வந்துடும். நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ல இவங்களோட அட்ரஸ் கொடுத்துருக்கேன். இல்ல ப்ரோ எனக்கு இதை தவிர வேற ஏதாவது இது வேணும், இல்லை நான் அட்வான்ஸ் பே பண்ண போறேன், நான் எப்படி கான்டாக்ட் பண்றது அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும்ல, இவங்களோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷனை நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ அவங்களுக்கு கால் பண்ணுங்க. காலையில ஒன்பது மணில இருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் மட்டும் கால் பண்ணுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து பதினோரு மணி, பன்னெண்டு மணி, பத்து மணில கால் பண்றீங்க. தயவு செஞ்சு அவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். காலையில ஒன்பதுல இருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும் கால் பண்ணி உங்களுக்கு தேவையான டவுட்ஸை பார்த்தீங்கன்னா கேளுங்க. நம்ம சேனல் பேரை சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டேட் மக்களே, டாடா, பை பை.